இது வந்து ஆட்டுக்குங்க.
சரிங்க.
ஆட்டுக்கு நம்மளே ரெடி பண்ணுறதுங்க.
ம் ம் சரி.
இது முப்பத்தஞ்சு கிலோ மூட்டைங்க. ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு எல்லா பக்கம் டெலிவரி வந்துருங்க.
ஆயிரத்தி நூறு.
நூறுரூவாய்ங்க. பதினஞ்சு நாள் டிஃப்ரென்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இது குதிரைக்கு போடுவாங்க. குதிரைக்கு மெயினாக இது போடுவாங்க. இது கோழி கம்புங்கண்ணா. கோழிக்கும் போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கம்பு தான் நம்ம விற்கிறோங்க. கோழி பண்ணையில் கொடுக்குறது, கோழி கொடுக்குறது எல்லா வகையான தானியம் கலந்து வந்துருங்க. வெள்ளை சோளம், கம்பு, ராகி, செஞ்சோளம் எல்லாமே கலந்து வந்துருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா அன்னூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் கணேசபுரம்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து ஆதிரை ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆடு மாடு கோழி தீவனங்கள் இங்கே தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தீவனத்தை வந்து பார்க்கும்பொழுதே இந்த தீவனம் வாங்கி கொண்டு போய் நம்ம மாட்டுக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருந்துச்சு. வாங்க, என்னென்ன தீவனங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். நம்மக்கிட்ட என்னென்ன தீவனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
ஆனால் மக்காச்சோள புண்ணாக்குங்க, பாலத்தவிடு, தவிடு, இப்போ கலப்பத்தையும் நம்மளே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம்
பருத்தி கொட்டை அரைச்சதுங்க, மக்காச்சோள குருணைங்க, மக்கா மாவு, கோதுமை மாவு, அப்புறம் தவர குருணை, தவரை பொட்டு.
ம்
பொட்டு ஐட்டம் பார்த்துட்டிங்கன்னா சிறுதானிய பொட்டு எல்லாமே இருக்குங்க. அப்புறம் குருணை ஐட்டம் பார்த்துட்டிங்கன்னா உளுந்து குருணை, தவர குருணை, பாசி குருணை எல்லாமே இருக்குங்க.
ம்
இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கிறேங்க.
உங்களோட பேர், நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது அதை மட்டும் சொல்லுங்கள்.
நம்ம பேர் சைலேஷுங்க.
ம்
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் கணேஷ்புரத்தில் கணேஷ்புரம் போர்டுக்கிட்டே ஆதிரை ட்ரேடர்ஸ்னு மெயின் ரோட்லேயே இருக்குங்க.
எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
நான் ஒரு எயிட் இயர்ஸாக இருக்குதுங்க. அன்னூரில் எயிட் இயர்ஸாக இருக்குதுங்க. இங்கே ஒரு புது பிரான்ச் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க.
இப்போ நம்ம மாட்டு தீவனம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த பிராண்டோட நேம் என்ன?
ஆமாங்க. பிடிஎஸ். நம்ம நம்ம பிராண்டு பேர் பிடிஎஸ்.
சரிங்க.
ஆமாங்க.
நம்ம கலப்பு தீவனத்தில் என்னென்ன கலக்குறீங்க அப்படின்றத பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா. ஆ வணக்கங்க.
ஏ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலத்தவிடு, தவிடுங்க, உளுந்தும் பொட்டு, உளுந்து குருணை, தவரை பொட்டு, தவரை குருணை, பாசி பயிர் பொட்டு, அப்புறம் ராய் ராய் சேமியா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சிறுதானிய பொட்டும் இருக்குங்கண்ணா.
ம்
பட்டாணி பொட்டு, இது எல்லாமே இருக்குங்க. மேக்ஸிமம் எங்கேயும் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இத்தனை மிக்சிங் நீங்கள் கண்ணு உங்கள் கண்ணுக்கு நீங்கள் கண்ணில் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க என்ன நைட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. எல்லாமே மாட்டுக்கு வந்து உடம்பு சத்தானதாக தான் இருக்குதுங்க. ஒரு பதினெட்டு வகையான ஐட்டம் இருக்குங்கண்ணா. இதில் சிறுதானிய போட்டு, ராய் போட்டு எல்லாமே இருக்குங்க.
இதுதான் உங்களோட பிராண்டு இல்லையா?
ஆமாங்க.
இதுதான் உங்களோட பிராண்டு.
ஆ இது நம்ம பிராண்டுங்க.
இது வந்து கலப்பு தீவனம்.
ஆமாங்க. கலப்பு தீவனம் வந்து இது.
நீங்கள் வந்து நீங்கள் தயார் பண்ணுற தீவனம் அது.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இது வந்து மாட்டுக்குங்க. இது வந்து ஆட்டுக்குங்க. ஆட்டுக்கு நம்மளே ரெடி பண்ணுறதுங்க.
ம்
இதுலேயும் பார்த்தீங்கன்னா தவற குருணை, தவரை பொட்டு, எல்லா வகையான பொட்டும் வந்துருங்க.
ம்
இது இது ஆட்டு ஆட்டு பண்ணைகளுக்கு மெயினாக போயிட்டு இருக்குதுங்க ஆடுகளுக்கெல்லாம்.
சரிங்க. ம் இது என்ன, இதெல்லாம் என்னென்னு சொல்லிடுங்களேன்.
இது இது பருத்தி கொட்டைங்கண்ணா. இது எல்லாத்துக்குமே தெரியும் பருத்தி கொட்டை.
சரி. ம் ம்
இது பருத்தி கொட்டை அரைச்சதுங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை பொட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வருங்க.
ம் ம்
இது குதிரைக்கு போடுவாங்க. குதிரைக்கு மெயினாக இது போடுவாங்க. மாட்டுக்கும் போடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தவற பொட்டுங்கண்ணா. இது கொஞ்சம் மாவோடக்கும் கலந்து வருங்க அப்பப்போ.
ஆ
இது உடம்புக்கெல்லாம் சத்தானது தாங்க.
ம்
இந்த மாதிரி ஐட்டம் தான் நம்ம கலப்பு தீவனம் கலக்கிறோங்க.
ம்
இது பட்டாணி பொட்டுங்கண்ணா.
அப்புறம் கோழிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஃபினிஷர்னு சொல்லுவாங்கண்ணா.
இதெல்லாம் வச்சுக்கிறது.
இந்த கடைசி ஸ்டேஜில் பண்ண கோழிகளுக்கு கொடுக்குறது நல்லா வெயிட்டாக இருக்குங்க.
ம்
இது நம்ம கிட்ட இருக்குதுங்க. அப்புறம் இது மக்காச்சோள புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க, சிஎஸ்ஆருங்க. இது ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் இது தேங்காய் புண்ணாக்குங்க.
ம்
இது நல்லா ஒயிட்டாக தான் இருக்குங்க, நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்குங்க.
இது பருத்தி கொட்டை புண்ணாக்கு.
இது பருத்தி கொட்டை புண்ணாக்குங்க. ஆமாங்க.
ம்
இது மரச்செக் புண்ணாக்குன்னு சொல்லுவாங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குங்க. மா கண்ணுக்குட்டிகளுக்கு மாடுகளுக்கு இதுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. உடம்பு நல்லா சத்தாக இருக்குங்க. இது மக்கா மாவுங்க. மக்காச்சோளம் அரைச்சி வைக்கிற மாவுங்க. இது கோதுமை மாவுங்க. மாடுகளுக்கு கொடுக்கலாம், ஆடுகளுக்கு கொடுக்கலாம். இது கோழி கம்புங்கண்ணா. கோழிக்கும் போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கம்பு தான் நம்ம விற்கிறோங்க. இது கோழிக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கொடுக்குற ஸ்டார்டர்னு சொல்லுவாங்கண்ணா. இது ஸ்டார்டருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோள குரணைங்க. ஆட்டு கொடுக்கலாம், கோழிக்கும் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வேஸ்டேஜ் ஆகாதுங்க. எல்லாம் குரணை குரணையாக தான் இருக்குங்க. சில பக்கம் பார்த்தீங்கன்னா மாவு கலந்த மாதிரி வருங்க, நம்ம அப்படி வராதுங்க. இது வந்து தவற குரணைங்க. ஆடுகளுக்கு மெயினாக கொடுப்பாங்க, இந்த செனையாட்டு கொடுக்குறது. இது உளுந்து குரணைங்க. நல்லா பியூராக பியூரான உளுந்து குரணைங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி உளுந்து குரணைங்க. கொஞ்சம் பொட்டு கலந்த மாதிரி வரும். இது மக்காசோளங்கண்ணா. இது ஹோல்சேலாக கொடுத்துட்டுருக்குறேங்க. நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியான மக்காசோளங்க. விதைக்கிறதுக்கு ஆட்டுக்கு கொடுக்கலாங்க. இது வெள்ளை சோளங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில் கொடுக்குறது, கோழி கொடுக்குறது. எல்லா வகையான தானியம் கலந்து வந்துருங்க. வெள்ளை சோளம், கம்பு, ராகி, செஞ்சோளம் எல்லாமே கலந்து வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தும் பொட்டுன்னு சொல்லுவாங்க.
வெள்ளாட்டு.
இது பெல்லட்டுங்க. இது கோத்ரேஜில் வர பெல்லட்டுங்க.
ம் ஆ
கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமாக மாட்டு பண்ணக்காரங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க
இப்போ கலப்பு தீவனம் ரெடி பண்ணுறதுல ஒரு எட்டு வருஷம் அனுபவம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க
எட்டு வருஷமாக நீங்கள் தீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. எட்டு வருஷமானா இதெல்லாம் ரா மெட்டீரியல் நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
ம் ம்
அப்புறம் வரவங்களாம் கலப்பு தீவனம் இருக்குதா இருக்குதான்னு கேட்பாங்க. நாங்களும் வெளியே வாங்கி பார்த்தோங்க கலப்பு தீவனமெல்லாம்.
சரி.
எல்லாம் குவாலிட்டியாக இல்லைங்க. எல்லாம் அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லாமல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி இப்போ ரொம்ப மட்டை தவிடு, எண்ணெய் எடுத்த தவிடு அந்த மாதிரி தான். இப்போ குவாலிட்டி இல்லாதங்காட்டி மக்கள் வாங்க, சரி நம்மளே பண்ணால் போதும்னு சொல்லி நாங்களே ரா மெட்டீரியல் வெளியிருந்து ச ஒவ்வொரு பக்கம் இருந்து நாங்கள் வாங்கிங்க, நாங்களே குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ம் ம்
கடை நாங்களே வச்சுக்கோ, நம்மளே குவாலிட்டியாக கடைகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோங்க. பண்ணக்காரங்க வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. மாடு நல்லா சத்தாக இருக்குங்க. பால் பர்சன்டேஜ் கொஞ்சம் நல்லா வருங்க. எஸ்என்எஃப் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
நீங்கள் வந்து பார்த்து அவங்க என்னென்ன ரா மெட்டீரியல் கலக்கிறாங்கன்றதை பார்த்தே வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, வந்து பார்த்து நேரடியாக பார்த்தே வாங்கிக்கலாங்க.
நம்மளோட கம்பெனி எங்கே இருக்குங்க?
ஆ கரெக்டாக அன்னூரில் இருக்குதுங்கண்ணா.
அன்னூரில்.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ நம்ம தயார் பண்ணுற பிராண்டு இதுதானே, பிடிஎஸ் மாட்டு கலப்பு சத்து தீவனம்.
பிடிஎஸ்ஸுங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது எப்படி இருக்குங்க?
தீவனம் இப்போ மாடுகளுக்கு தீவனம் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
பால் இன்க்ரீஸ் ஆகுதா? மாடோட அந்த ஹெல்த் இருக்கும்.
மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிறது இது மாதிரி எந்த தொந்தரவும் வராதுங்க.
ம் ம் ம்
மாடு சத்தாக இருக்குங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கும் வந்து இப்போ நிறைய பக்கம் வெறும் மாடு தீனே போட்டு இழைச்சிருங்க. மாடு மாடு இழைச்சிச்சுன்னா மாடு வத்தி போன மாதிரி இருக்குங்க.
ம் ம்
இது கொடுத்தீங்கன்னா மாடு நல்லா சத்தாக இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு கண்ணு முன்னாடி தான் எல்லாமே நாங்கள் காட்டுறோம். சிறுதானிய பொட்டு, ராய் பொட்டு, தெனை பொட்டு, இது எல்லாமே இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தான ஐட்டம் தாங்க.
ம் ம்
கண்ணு முன்னாடியே கலக்கிறது தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு நம்ம எப்படிங்க சிறுதானியமெல்லாம் சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியாக சொல்கிறாங்க, அது மாதிரி மாடுகளுக்கு இதெல்லாம் கொடுத்தா மாடு சத்தாக இருக்குங்க.
ம்
மாடு இளைக்காது, பாலில் எந்த இதுவும் வராதுங்க.
ம் இது எவ்வளோ கொடுக்கலாங்க?
ஆனால் ஒரு அரை கிலோ கொடுக்கலாங்கண்ணா. ஒரு அரை கிலோ நல்லா ஊற வச்சு கொடுக்கணுங்க.
அரை கிலோ. ம். நல்லா ஊற வச்சு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுங்க?
ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கொடுக்கணுங்க.
ம்
நல்லா ஊற வச்சிங்கன்னா குழம்பாட்டம் ஆகிக்குங்க. நல்லா உங்களுக்கு நீங்கள் வாங்குறவங்க வந்து ஊற வச்சு பார்த்தாவே கண்டுபிடிச்சி போடுவாங்க என்னென்ன இருக்குதுன்னு.
ம்
நல்லா ஊற வச்சு இப்படி எடுத்து பார்த்தாங்கன்னா என்னென்ன குரணை இருக்குது என்ன இருக்குதுன்னு அவங்களே கண்டுபிடிச்சி போடுவாங்க.
ம்.
அதனால் எந்த ஒரு ரிப்போர்ட்டும் வராதுங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க.
இப்போ அரை கிலோ கொடுத்தா போதும் இல்லைங்களா?
ஆ போதுங்க.
ஒரு வேளைக்கு அரை கிலோ.
ஆமாங்க.
ஒரு வேளைக்கு.
அது எப்படின்னா இப்போ வந்து மேவு அதிகமாக மேய்ஞ்சிட்டு வந்துச்சுன்னா அளவாக போட்டால் போதுங்க.
ம் ம்
மேவு இல்லாத டைம் கொஞ்சம் அதிகமாக போடணுங்க. அவங்க மாமூலாக போகிறத விட மேவு கொஞ்சம் கம்மியாக இதாக இருந்துச்சுன்னா, மேவு கிடைக்கலனா கொஞ்சம் அதிகமாக போடணும். மேவு இருந்துச்சுன்னா அது அது மாட்டுக்காரங்களுக்கே தெரியுங்க ஒரு சிலதெல்லாம்.
ம். இதோட இது போடுறதுனால பாலோட தரம் அதிகரிக்குதுங்களா?
இதோட போ இது போகிறதுனாலேங்க மாடு மெயினாக ஃபஸ்ட்டு வந்து மாடுக்கு எந்த ஒரு இதுவும் வராதுங்க.
ம்.
செகண்ட் வந்து பால் திக்னஸ் நல்லா இருக்குங்க. பால் திக்னஸ் வந்து உங்களுக்கு ஃபேட்டு எஸ்என்எஃப் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
ஃபேட்டு எஸ்என்எஃப்லாம் நல்லாயிருக்கும். ம் ம்
இது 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 கூட ஒன்று ரெண்டு மட்டும் சேர்ந்து போட்டால் போதுங்க.
ம். ஏ புரியல.
வேறு எந்த ஒரு இதுவுமே நம்ம இது பண்ணிக்க வேண்டியது இல்லைங்க.
இதோட ஒன்று ரெண்டு.
இப்போ கலப்பு தீவனம் போடுறோங்க.
ஆ.
இப்போ மாடு தீவனம் இது மட்டும் அப்படி போட்டால் மட்டும் போதுங்க.
ம் ம்
இப்போ நிறைய பேர் விலை ஜாஸ்தி கொடுத்து எடுப்பாங்க கலப்பு தீவனம்னு சொல்லி.
ம்
அப்புறம் இது நம்ம எப்படின்னா இப்போ சென மாடெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா இது மட்டும் போட்டால் போதுங்க. சென மாட்டுக்கு வந்து இந்த கொரோனா தனியாக இது தனியாக வாங்கி போடுவோம்.
ம் ம்
அதை அப்படி வாங்கி போட வேண்டியது இல்லைங்க. இது ஒன்று மட்டும் போட்டால் போதுங்க.
ம். போதும். ஒரு நாளைக்கு அரை கிலோ போட்டால் போதும் இல்லைங்களா?
ஆ ஒரு வேலைக்குங்க.
ஒரு வேளைக்கு ஒரு வேளைக்கு அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு போடுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை. சரிங்க. தண்ணியில் கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாமா?
ஆ அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அரை கிலோங்கிறது அதிகமாக மேவு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போட்டால் போதுங்க.
அரை மணி நேரம். ம் ம்.
மேவு இல்லாத வச்சுக்க ஒரு கிலோ வரைக்கும் கொடுக்கலாங்க.
ஒரு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
மேவு இல்லைன்னா ஒரு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். சரிங்க. இது எப்படிங்க வாங்குறது?
இது ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் கொடு கொடுத்துருங்க. ஃபோன் பண்ணால் நாங்கள் அங்கேயே டெலிவரி கொடுத்துருவோங்க.
ம்.
அப்புறம் இங்கேயே கணேஷ் இப்போ லோக்கலில் இருக்கிறவங்க இங்கேயே வந்து கண்ணில் பார்த்து கூட வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
ம்
நீங்கள் எதாக இருந்தாலும் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன கலக்கிறாங்க.
ம்
லோக்கல் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க.
ம் ம். இது இல்லாமல் வேறு என்னென்ன நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க? இப்போ எஸ்கேஎம் வச்சுருக்கீங்க, சிஎஸ்ஆர் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் வேறு பிராண்டோட தானே?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதெல்லாம் நம்மக்கிட்ட அது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ அதுவும் இருக்குதுங்க. அது நம்ம டீலர் டீலர்ஷிப் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ம். சரிங்க. நம்ம என்னென்ன இருக்குன்றதை காட்டுங்களேன்.
இது வந்து கோதுமை மாவுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ம்.
இது சாகுவாலாங்க சொல்லுவாங்க. எம்டி எவர் எவரெஸ்ட் பிராண்டுன்னு சொல்லி சாகுவாலாவில் வருங்க.
சரிங்க.
இது வந்து இது மாட்டு கொடுக்கலாங்க. இது நல்லா இருக்குங்க.
ம் ம்.
இது பண்ணுறேங்க.
ம்.
கிருஷி கிருஷின்னு ஒரு பிராண்டு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
எங்கே இருக்குங்க?
கிருஷி இருக்குதுங்க.
கிருஷி தான் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க
ம். இதான் கிருஷி.
ஆமாங்க.
ம்.
இப்போ கிருஷியோடவே வந்து கோத்ரேஜில் ஒரு ஐட்டம் வந்துருக்குதுங்க, சம்ருதினுங்க.
சரிங்க. ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா ஃபுல்லாக அதுதான் சப்ளை ஆகிட்டு இருக்குதுங்க.
ம்.
இப்போ சவுத் இந்த சைடு வந்து அதிகமாக யாருமே எடுக்கிறது இல்லைங்க.
ம்.
நம்ம வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோங்க.
அது நம்மகிட்ட கிடைக்குது.
ஆமாங்க. அது ஐம்பது கிலோ மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வருங்க.
நீங்கள் காட்டுங்க. ம்.
ஆனால் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராலேருந்து வருதுங்க. இது இது அதிகமாக நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லைங்க.
ஆ சரிங்க. இது ஆயிரத்தி எழுநூறுவா சொன்னீங்களா?
ஐம்பது கிலோ மூட்டையே ஆயிரத்தி எழுநூறுவா வருங்க.
ம்.
இப்போ உங்கள் சப்ஸ்கிரைபர்னால ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
வர சொல்லுங்க, நாங்கள் கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ரைட்டு, ஓகே.
ஆனால் அது ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரிசல்ட் பக்காவாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. ஆ ஆ.
ஆமாங்க.
இது நம்மகிட்ட கிடைக்கும்.
இது நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஆமாம், எழுபது கிலோ ஐம்பது கிலோ எல்லா ஐட்டமும் இருக்குங்க.
ம். ம். சரிங்க.
அது போக அங்கே பார்த்தது எல்லாமே.
இப்போ இந்த கோழி தீவனம், ஆடு தீவனம்லாம் காமிச்சிங்க, அது வேணாலும் வாங்கிக்கலாமா?
ஆமாங்க. ஆ, அது எல்லாம் ஹோல்சேலாக கிடைக்குங்கண்ணா.
இப்போ நம்ம பிராண்ட்லேயே வந்து இதை வந்து கோ ஆடுகளுக்கு யூஸ் பண்ணலாமா?
ஆ, இதே பிராண்டில் ஆட்டுக்கு வருங்க நமக்கு.
இதே இதில் வந்து ஆட்டுக்கு தனியாக இருக்குது, மாட்டுக்கு தனியாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
ம். பிகே பிடிஎஸ்லேயே ஆடு தனி, மாடு தனி.
ஆடு தனி மாடு தனி.
வானவில் இருக்கு இல்லைங்களா, அதுவும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆமாங்க. அது மக்காச்சோளம் மாவுங்கண்ணா.
மக்காச்சோள மாவு, மக்காச்சோள மாவு நம்மகிட்ட கிடைக்கிது.
ஆமாங்க. ஆ, மக்காச்சோள மாவு கிடைக்குங்க.
சரிங்க. வேறு என்ன நம்மகிட்ட கிடைக்குதுங்க?
அங்கே பார்த்தது எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். ஆ,
எல்லாமே கிடைக்கும். இப்போ தனித்தனியாக வேணும், நாங்கள் வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும்
அப்படின்னாலும் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடு எடுத்து கொடுப்போங்க.
வாங்கி கொடுத்துக்கலாம், வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க
ஒன்று ஒன்று தனித்தனியாக வாங்கி அவங்க எனக்கு தேவைப்படுறவங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க, நிறைய தகவல் சொன்னீங்க. நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, நம்மளோட காண்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்றத திருப்பி ஒரு தடவை சொல்லிடுங்க.
சரி, நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அன்னூர் டு கோயம்புத்தூர் ரோட்லிங்க, கணேஷ்புரங்க.
ம்.
கணேஷ்புரம் போர்டு கிட்டேயே நம்மளது இருக்குதுங்க கடை.
ம்.
ஆதிரை ட்ரேடர்ஸ்னு இருக்குங்க.
ம்.
எப்போ ஞாயிற்றுக்கிழமை லீவுங்க, மற்ற நாள் எல்லாமே கடை இருக்கும். ஃபோன் கான்டாக்ட் எப்பவுமே நாங்கள் எடுத்துக்குவோம்.
சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் வந்து nine three eight triple four one nine six செவனுங்க.
ம்.
இதே நம்ம ஃபோன் நம்பருங்க.
இன்னொரு தடவை சொல்லுங்கள் phone number. Nine.
Nine three eight triple four one nine six seven.
உங்களோட பேர்?
சைலேஷுங்க.
சைலேஷ்.
ஆமாங்க.
ஓகே. இந்த இந்த மாதிரி மாட்டு தீவனங்கள்லாம் தரமாக அவங்க வந்து சொந்த தயாரிப்பில் ரெடி பண்ணி பிடிஎஸ் அப்படின்ற பிராண்டில் கொடுத்துட்ருக்காங்க. பார்க்குறப்பே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க, அந்த தீவனம் எப்படி இருக்கும், அந்த பாலோட தரம் எப்படி இருக்கும், மாட்டு மாடு எப்படி ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத கண்கூட பார்க்க முடியுது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. உங்களுக்கு தீவனம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தம்பி தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து டெலிவரி வேணாலும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.